யாருமே எதிர்பார்க்கல, பிக் பாஸ் வீட்டை விட்டு அருண் அவரு வெளியே வந்துட்டாரு. ஸோ எதிர்பாராத ஒரு எவிக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அருண் அவரு இந்த முறை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்பவே நல்லா விளையாடின ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். கடைசி நேரத்தில் அர்ணவ் அவர் வந்து கோவமா பேசின இடத்துல எல்லாம் அருண் அவர் வந்து சரியான பதிலடியெல்லாம் கொடுக்குற மாதிரி பேசியிருப்பாரு. ஒரு சில இடங்கள்ல அவருக்கு ஆதரவாகவும் சப்போர்ட் பண்ணி ரசிகர்கள் பேசினாங்க. அர்ணவ் அவர் பேசின இடத்துல அருண் அவர் கொடுத்த பதிலடியெல்லாம் பார்த்து இதை தான் அருண் உங்ககிட்ட எதிர்பார்த்தோம் அப்படின்லாம் கூட ரசிகர்கள் கொண்டாடினாங்க. கடைசி நேரத்தில் எதிர்பாராத விதமா அருண் அவர் வந்து எவிக்ட் ஆகி வெளியே வர மாதிரி ஆயிருச்சு. அர்ச்சனா அவங்க ஒரு சில நாளுக்கு முன்னாடி அருண் அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, அதாவது கண்டிப்பா அவர் வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு ஆதரவா நிறைய இடங்கள்ல பேசினாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் கூட அவர் கூட எடுத்துக்கிட்ட வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி லவ்வோட நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எதிர்பாராத விதமாக அவர் வந்து எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டாரு. இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ளே இருந்ததே மிகப்பெரிய வெற்றி தான். வாழ்த்துக்கள் அருண் அப்படின்னு சொல்லி அருண் அவருக்கு எல்லாருமே நிறைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.